நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கடைசியாக நடைபெற்ற 4 தேர்வுகளில் எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்கிறீர்கள் என்பது குறித்து நம்ம அவ்வப்போது வீடியோ வழியாக சில விஷயங்களை பேசி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பகுதியும் ஏறத்தாழ அதே பகுதி தான். யார் யார் எவ்வளவு மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறீர்கள், என்ன அடிப்படையில் உங்களுடைய மாற்றம் இருக்கிறது என்பதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக ஒருத்தர் வந்து ஒரு வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னாக்க ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த நோக்கம் என்பது ஒரு பெரிய விஷயம். இலக்கு என்பது நிறைய இருக்கலாம், நோக்கம் அப்படின்றது ஒன்றா தான் இருக்கணும். அப்போது ஒரு நோக்கத்தை நோக்கி நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம போயிட்டே இருக்கிறோம். அப்படி போயிட்டுருக்கிற போது இடையில் நிறைய இடையூறுகள் வரும். என்ன இடையூறுகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு காலேஜில், ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துடும். அதே மாதிரி வீட்டில் ஒரு திருமணம் வந்துடும், ஒரு சின்ன நிகழ்வு வரும். அது நேர்மறையான நிகழ்வாக இருக்கலாம், எதிர்மறையான நிகழ்வாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கிடையே சண்டையாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு அடிபட்டிருக்கலாம், காய்ச்சலாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த காரணமாக இருந்தாலும் அந்த காரணத்தினுடைய பிரதிபலிப்பை நம்மளுடைய படிப்பிலே காட்டிவிடக்கூடாது என்பதில் யார் ரொம்ப தெளிவாக இருக்கிறீர்களோ அவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த நோக்கத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். பொதுவாக காரணத்தை தேடி கொண்டிருப்போம். நம்ம ஏதாவது ஒன்று சொல்லலாம், சார் வந்து நம்ம மேலே நம்ம நிறைய நம்பிக்கை வச்சுருக்காரு, அப்படி வச்சுருக்கிற போது இவர்கிட்ட எப்படி என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி காரணத்தை தேட வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக வந்து யார் வந்து எந்த குதிரையின் மீது வந்து பந்தயம் கட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓடுகிற குதிரையின் மீது தான் பந்தயம் கட்டுவார்கள். அதுவும் வந்து தொடர்ந்து எந்த குதிரை வந்து இந்த வெற்றி இலக்கை நோக்கி ஒரு நூல் இலையில் வெற்றி வாய்ப்பை தவற விடுகிறதோ அல்லது எப்பொழுதும் வெற்றி பெற்றே கொண்டிருக்கிறதோ அந்த குதிரையின் மீது தான் பந்தயம் கட்டுவார்களே தவிர, அல்லது இடையிடையே நின்று போய் விடுகிற ஒரு குதிரையையோ அல்லது இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓடுகிற குதிரையாகத்தான் இருக்க வேண்டும். ஓடுகிற தண்ணியில் பாசி இல்லையே அப்படின்னு வைரமுத்து ஒரு வரி கொடுத்துருப்பாரு. அடுத்த வரி நமக்கு தேவையில்லை. இப்போ ஓடுகிற தண்ணி தான் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அப்துல் ரஹ்மானும் அதே தான் சொல்லுவார், தண்ணீராக இருங்கள் அப்படின்னு சொல்லுவார். அதுவும் ஓடுகிற நீராக இருங்கள் அப்படின்வார். நீங்கள் நின்னீங்கன்னா அதுக்கு பேர் வேறு, அப்படியே தேங்கி நின்னா அதுக்கு பேர் வேறு. கொஞ்ச நாளில் அது நாற்றம் அடிக்கும். அதுக்கப்புறம் அது என்ன ஆயிரும் அப்படின்னாக்கா ஒரு மாதிரி புழு பூச்சிகள் எல்லாம் அதில் உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு கூடாரமாக அது மாறி போய்விடும்.
ஆனால் ஓடுகிற ஆற்றை பாருங்கள், அது எப்பொழுதும் தூய்மையாகவே இருக்கும். அதிலே கலக்கப்படுகிற எவ்வளவு நஞ்சுகள் கலந்தாலும் அதுவும் அது எல்லாவற்றையும் உட்கிரகம் செய்து கொண்டு அது தூய்மையாகவே ஓடிக்கொண்டிருக்கும். அதனால் எப்பொழுதும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவேற்றம் செய்கிறேன். இதில் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த மஞ்சள் நிறத்தில் யார் யாரெல்லாம் போட்டிருக்கிறனோ அல்லது யாருக்கு கீழே வந்து நான் இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு கோடு போட்டிருக்கேன்னா இவங்கெல்லாம் ஒரு சேஃபர் ஜோனில் இருக்கக்கூடியவங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 40 பாருங்கள், வனஜா மேடம் வந்து 40, 41, 42, 42. இந்த மார்க்கை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலே ஓரளவுக்கு அவங்க வந்து தொடர்ந்து ஓடிட்டுருக்காங்க அப்படின்றது தெரிய வரும். இப்போ அடுத்து இவங்களை பாருங்கள், 39, 45, 50, 43 வந்துருச்சு. 50 மதிப்பெண்கள் எடுத்தவர்கள் அடுத்து 43 மதிப்பெண்ணுக்கு வரவே கூடாது. அந்த எப்படி இருக்கணும்னா 45ன்னா 45க்கு மேலே தான் இருக்கணும். நான் கேட்குறதே என்ன கேட்குறேன், உங்கள்கிட்ட யார்கிட்ட கேள்வி கேட்டாலும் உங்களோட ரேஞ்ச் என்னன்னு தான் கேட்குறேன். சரிங்களா? தனிப்பட்ட முறையில் நான் கேட்கும்போது என்கிட்ட பேசும்போது யாராக இருந்தாலும் என்ன இப்படி தான் நான் கேட்குறேன். அப்போ அந்த மாதிரி தான் என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளுடைய எந்த ரேஞ்ச் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரொம்ப முக்கியமானது இந்த விஷயம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சில பேர்லாம் பார்த்திங்கன்னா வந்து 35க்கு கீழேயும் இருக்காங்க. நம்மளுடைய டார்கெட்டே குறைஞ்சபட்ச டார்கெட்டே 35. இதில் வந்து 35க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அவசியம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த வாரத்துலேருந்து புது ரூல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. அது உங்களுக்கு ஆல்ரெடி என்ன ரூல்ஸ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து நீங்கள் பார்த்துக்கணும். நான் ஏன்னா எதுவும் சொல்ல முடியாது, அதை நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல முடியாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டாயம் நம்மளுடைய இலக்கு என்ன, நம்மளுடைய நோக்கம் என்னவோ அதை நோக்கி தான் ஓடிட்டுருக்குறோம். அடுத்ததான் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், கா ஆனந்தி பாருங்கள் 41, 45, 40, 43. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா வினோத்குமார் 48, 45, 48, 41. இதில் மட்டும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தங்கத்தாமரை பாருங்கள், இவங்க பார்த்தீங்கன்னா 37லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி நல்ல மார்க், இவங்க நல்லா படிக்கக்கூடியவங்க, 42, 43, 43, 44. ஒரு ஆவரேஜ் தெரியும் உங்களுக்கு. ஒரு மார்க்கு அல்லது 2 மார்க்கில் தான் இவங்களோட டிஃப்ரெண்ட்டே, டோட்டல் டிஃப்ரெண்ட்டே 2 மார்க். அடுத்து நம்ம கடந்த முறையும் முதல் மதிப்பெண் எடுத்த கோபி இந்த முறையும் முதல் மதிப்பெண் எடுத்திருக்காரு, 49, 50, 49. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதில் வந்து ஒரு மார்க்கு தான் டிஃப்ரெண்ட். இதில் இருக்கிறதே 49, 50, 49, 50. இந்த மார்க்கை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். கடந்த 2 முறையும் கோபி வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தார், ஃபஸ்ட் ரேங்க் வந்திருந்தார். இப்போவும் அதே மாதிரி தான் வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மீனாட்சி, இவங்களும் ஒரு ஆவரேஜாக நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியவங்க. இவங்களோட கட்டாப் பாருங்கள், ரெண்டே ரெண்டு மார்க், 42, 44. இந்த 2 மார்க்குள்ளே தான் அவங்க இருக்காங்க. அவங்களுடைய ரேஞ்ச் அப்படின்றது அந்த அடிப்படையில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து கலைவாணி 42, 42, 45, அப்புறம் 42 மார்க் குறைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராஜலக்ஷ்மி 45, 46, 46, 45. இதுவும் ஒரு நல்ல மார்க் தான். ஆனால் வந்து ரேஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்க்கு தான் இருக்குது, ஒரே ஒரு மார்க்கு தான் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க தான் செகண்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. இப்போ கோபி வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியவங்க ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியவங்க இவங்க வந்து ஜாஸ்மின் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க 46, 50, 47, 47 நல்ல மார்க் இது. அதே மாதிரி அதே மார்க்கில் கீழே கமலி இருக்காங்க, 48, 47, 48, 47. அங்கே பார்த்தீங்கன்னா 46, 50, 47, 47. இங்கே 48, 47, 48, 47. இவங்க வந்து ஒரே மார்க்கு தான். அந்த ரேஞ்சை பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மார்க். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரியும் நல்ல மார்க் தான், அவங்களும் நல்லா தொடர்ந்து அர்ப்பணிப்பை கொடுத்துட்டு வராங்க. கீழே பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணன் அவங்களும் வந்து நல்லா இது பண்ணால் முதல்ல மட்டும் கொஞ்சம் ஒரு தெருவில் ரெண்டு தெருவில் மட்டும் மார்க் குறைஞ்சிருக்கு. வீரலட்சுமி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன்னா அவங்க வந்து அடுத்த இடத்துக்கு வராங்க. என்ன மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 4th place வராங்க அவங்க. ஏன்னா தேர்ட் பிளேஸ் வேற ஆள் இருக்காங்க. வீரலட்சுமி அவங்களும் நல்ல மார்க் 45, 49, 47, 45. இந்த மாதிரி பெரிய ரேஞ்சு குறையக்கூடாது. 49க்கு போய் 45க்கு வரக்கூடாது, சரிங்களா? அது பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து இவர் வந்து சுதாகர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரேஞ்சு 1 தான், அவங்களும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. கற்பகவல்லியும் அதே மாதிரி தான். ரேஞ்சு வந்து உங்களுக்கு இதில் வந்து 4 மார்க் ரேஞ்சு மாறுது பாருங்கள், 44, 44, 48 வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் கீழே மாணிக்கம் வந்து ஏறத்தாழ இவரும் வந்து செகண்ட் இடத்துக்கு தேர்ட் இடத்துக்கு வரார், மூணாவது இடத்துக்கு வரார். நான் ஆல்ரெடி 3 தான் போடுறேன், ஏன்னா நிறைய போடலாம், இல்லைன்னு சொல்லலை. முதல் 3 இடங்களை மட்டுமே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். அடுத்த பார்க்கலாம், அடுத்தடுத்து வரும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் என்ன இது வரைக்கும் நடந்த இந்த 12 தேர்வுகளையும் ஒன்றாக போட்டு யார் ஃபஸ்ட் வராங்க அப்படின்றதையும் நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். இது எல்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு சின்ன பசங்க மாதிரி தெரிஞ்சால் கூட, நம்ம எல்லாம் ஆசிரியர்களாக இருந்தாலும் சின்ன பசங்க மாதிரி தெரிஞ்சால் கூட ஒரு வகையான ஆர்வம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவும் நம்ம செய்கிறோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டால் அது ரொம்ப ரொம்ப ஈஸி. 40, 41, 45. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து பூலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அவங்க இருக்காங்க. அடுத்து வந்து பிரீதா ராமசாமி பார்த்திங்கன்னா அவங்களும் அந்த 40 ரேஞ்சிலேயே இருக்காங்க, 40க்கு மேலே வந்துட்டாங்க. இவங்களும் வந்துட்டாங்க பிரீதா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அம்பிகா வந்து அந்த ஏறத்தாழ ரேஞ்சில் வந்துட்டாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் வந்து இதில் வந்துருச்சு, 33ல் வந்துருச்சு. அது இதில் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ரேணுகா தேவி வந்திருக்காங்க. இவங்களும் வந்து ஒரு 40க்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல மார்க்கில் வந்திருக்காங்க. அப்போ இந்த இதில் யார் யாருக்கெல்லாம் நான் எல்லோ மஞ்சள் நிற வண்ணத்தில் வந்து கோடு போட்டுருக்கிறேனோ அவங்கெல்லாம் ரொம்ப சேஃபர் ஜோனில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த முதலிடம் பிடித்த பி கோபி அவங்களுக்கும், அடுத்த ரெண்டாம் இடம் பெற்ற ஜாஸ்மின் மற்றும் கமலி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 பேருக்கும், அதே மாதிரி மூன்றாவது இடம் பிடித்த இந்த மாணிக்கம் இவங்களுக்கும், மேலே அடுத்த நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் கூட வீரலட்சுமி நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்களெல்லாம் தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். சார் ஏன் சார் வந்து கீழே இருக்கக்கூடியவங்கெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னா உங்களுக்கு என்ன தோணணும் அப்படின்னா, அடுத்து நாம் பெயர் சொல்லக்கூடிய அளவிற்கு மேலே வர வேண்டும் என்கிற ஒரு உந்துதல் வந்து உங்களுக்கு வரணும்.
இதை பொறுத்த வரைக்கும் போட்டித் தேர்வு இது வந்து யூனிவர்சிட்டி எக்ஸாம் கிடையாது, இது ஒரு போட்டித் தேர்வு. இந்த போட்டித் தேர்வில் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து முண்டி அடிச்சுட்டு முட்டி மோதி எப்படி ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதனால் ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கும்போது, ஏன்னா பயிற்சி மையத்துக்கே ஏன் வரீங்க, எதுக்கு பணம் கட்டி பயிற்சி மையத்துக்கு வரீங்க? உங்களுக்கு யாருக்காவது படிக்க தெரியாதா? இல்லை யாருக்கும் கொஷின் ப்ரிப்பேர் பண்ண தெரியாதா? இல்லை யாருக்கும் வந்து புத்தகத்தை பார்த்துட்டு வந்து பண்ண தெரியாதா? எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். நம்மளோட நம்ம இடத்துல யார் இருக்காங்க, நம்மளை விட நமக்கு முன்னாடி எவ்வளோ பேர் படிச்சிட்ருக்காங்க, எவ்வளோ வெறித்தனமாக படிச்சிட்ருக்காங்க, அப்போ அவங்களோட ஈடு கொடுத்து டம் கட்டி நாமளும் ஒரு பந்தய குதிரையாக போகணும் அப்படின்னா, அதுவும் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு பந்தய குதிரையாக மாறணும் அப்படின்னு சொன்னால், நமக்கு முன்னால் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோவை தவிர இதை நீங்கள் நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா, இதை தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். முடியாதது அப்படின்றது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்துல் கலாமுடைய ஒரு கொட்டேஷன் இருக்கிறது, என்ன அப்படின்னா, இன்று முடியாது என்று எதை நீ ஒதுக்கி வைக்கிறாயோ அதை இப்பொழுதே இந்த நேரத்திலே வேறொருவர் செய்து கொண்டிருக்கிறார் அல்லது செய்து முடித்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் ஒதுங்கி நின்னீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு தண்ணீர் தேங்கி நிற்கிதுன்னா எப்படி குளமாகி அது சாக்கடையாக மாறுகிறதோ அந்த மாதிரி ஒதுங்கி நிற்க வேண்டாம், ஓடிக்கொண்டே இருங்கள். ஓடுகிற தண்ணீர் தான் சுத்தமாக இருக்கும், ஓடுகிற குதிரை தான் பந்தயம் அடிக்க முடியும். அதனால் ஓடிக்கொண்டே இருங்கள். நமக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது, நிறைய இலக்குகள் இருக்கிறது, அதை நோக்கி நாம் ஓடிக்கொண்டிருப்போம். அனைத்து நறுமலர் ஆசிரிய நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நிறைய பேருடைய மார்க்கில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்க முடியுது. ஒரு ஒரு மார்க்கும் ஒரு ஒரு மார்க்கும் வந்து நல்ல வேரியேஷன் தெரியுது. ஒரு ஒருத்தரும் சில பேர்லாம் எனக்கு பேசுகிறீங்க, சில பேர்லாம் மார்க் அனுப்பி வைக்கிறீங்க, அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுடைய முயற்சி தொடர்ந்து இருக்கணும். எதுவுமே வந்து ஒரு முறை கொஞ்சம் கூடுதலாகவோ ஒரு முறை கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடாது. தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசையாகவும் பேராசையாகவும் இருக்கிறது. எல்லாரும் அடுத்த முறை அடுத்த நான் மறுபடியும் வந்து ஒரு மார்க் போடும்போது எல்லாருடைய மார்க்கிலையும் எல்லோவில் வரணும் அப்படின்றதான் என்னுடைய இன்டென்ஷன். அதுக்காக தான் இவ்வளவு சிரமப்பட்டுட்ருக்கோம், அதுக்கு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த இதில் என்னுடைய இது மட்டும் இருந்தால் போதாது, உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நிறைய நமக்கு காரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அந்த காரணங்களை எல்லாம் சொல்லாமல் ஜெயிப்பதற்கான காரணங்கள் ஏதாவது இருந்தால் அதை மட்டும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள்.